அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கணித்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த உலக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் நமக்கு ஒரு சோதனை களமாக கொடுத்திருக்கிறான். எல்லா விதத்திலும் அல்லாஹ் நம்மை சோதிக்கிறான். நாம் இந்த உலகத்தில் சந்திக்கிற எதையெல்லாம் நமக்கு சவால்களாக, எதுவெல்லாம் இந்த உலகத்தில் நாம் சந்திக்கின்ற பிரச்சனைகளாக, அல்லது எதெல்லாம் இந்த உலகத்தில் நாம் பெற்றிருக்கக்கூடிய இன்பங்களாக, எதுவாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம்மை சோதிப்பதற்கு தான். அதை நம்ம உறுதியாக நம்பணும். அதிலும் குறிப்பாக செல்வத்தை கொண்டு அல்லாஹ் சோதிப்பது. இந்த பொருளாதாரம் இருக்கு பாருங்க, இது அல்லாஹ் ஜல்லஷானு தாலா எல்லா மனிதர்களையும் இந்த பொருளாதாரத்தின் மூலமாக சோதிக்கிறான். அப்படிதான் நம்ம சொல்லணும். அதிலும் குறிப்பாக நல்ல வசதி படைத்தவர்கள், அல்லாஹ் இந்த உலகத்துல நல்ல வீடு, வாசல், பொருளாதாரம், வியாபாரம் அப்படின்னு அல்லாஹ் நல்லா தாராளமாக கொட்டி கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்டவர்களாக நாம் இருந்தோமேயானால் இன்னும் அதிகமாக நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம நன்றி செலுத்துறதுக்கு நம்ம ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா எல்லா மக்களையும் அல்லாஹ் செல்வத்தை தாராளமாக கொடுத்த நிலையில இந்த உலகத்துல வைக்கல. பொருளாதாரம் என்பது எந்த அளவிற்கு ஒரு அத்தியாவசிய தேவை என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது இல்லைன்னு சொன்னா இந்த உலகத்துல நம்ம இயங்குறது ரொம்ப கஷ்டம். அல்லாஹ் வந்து பலருக்கும் கொடுக்காம தேர்ந்தெடுத்து அல்லாஹ் கொடுத்துருக்கிறான் அப்படின்னும் பொழுது தேர்ந்தெடுத்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள், பெற்றிருக்கக்கூடியவர்கள் இன்னும் அதிகமாக அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும். செல்வத்தை கொண்டு பெருமை அடிக்கக்கூடாது. செல்வத்தை கொண்டு மற்றவர்களை இழிவாக பார்க்கக்கூடாது. இந்த செல்வம் தனக்கு கிடைத்திருக்கிறது என்கிற ஒரு மமதை அது எதுவுமே வரக்கூடாது. பொருளாதாரம் எந்த அளவிற்கு அல்லாஹ் அவர்களுக்கு உயர்த்தி கொடுத்திருக்கிறானோ அந்த அளவிற்கு இந்த உலகத்தில் இது எங்களுக்கு என்னை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்கிற பணிவோடு தங்களுடைய நடவடிக்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கு திருக்குர்ஆன்ல ஒரு அற்புதமான சான்று இருக்கு. சூரா நம்ல் 27வது அத்தியாயம். அந்த அத்தியாயத்துல நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட செய்திகள் இடம்பெறுது. ரொம்ப அற்புதமான வரலாற்று செய்திகள் நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்பான செய்தி அப்படியே தொடர்ந்து வரும் அந்த வசனங்கள். அந்த வசனங்களை நீங்க பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னா, அந்த செய்தியினுடைய சுருக்கம் வந்து ஒரு பெரிய மகத்தான ஆட்சி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நபி ஆட்சி செய்கிறாங்க. பக்கத்துல இன்னொரு நாடு, சபா என்கிற ஒரு நாடு, அந்த நாட்டிலே இன்னொரு பெண்மணி ஆட்சி செய்கிறார். அப்படி ஒரு பெண்மணி ஆட்சி செய்கிறாள் என்கிற செய்தி அந்த நபிக்கு கிடைக்கிறது. அந்த பெண்மணிக்கு எப்படிப்பட்ட ஆட்சி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டா, அந்த அம்மாவுக்கும் பெரிய மகத்தான ஆட்சி கொடுக்கப்பட்டிருக்கு. பெரிய எல்லா விதமான வசதிகளும் அந்த பெண்மணிக்கு கொடுக்கப்பட்டு ஒரு மகத்தான ஆட்சி அந்த பெண்மணிக்கு கொடுக்கப்பட்ட ஒரு செய்தி உளவு செய்தியாக இந்த இறை தூதருக்கு கிடைக்கிறது. இவர் ஆட்சியாளராகவும் இருக்கிறாங்க, இறை தூதராகவும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த செய்தி கிடைக்கிறது. அப்ப அதோடு சேர்த்து இன்னொரு செய்தி என்ன வருது அப்படின்னு கேட்டா, அந்த பெண்மணி தன்னுடைய மக்களையும் சரி அந்த பெண்மணியும் சரி அல்லாஹ் இவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரம் கொடுத்திருக்கக்கூடிய நேரத்துல நன்றி மறந்து அல்லாஹுடைய படைப்பாக இருக்கக்கூடிய சூரியனை அந்த பெண்மணியும் அந்த மக்களும் வணங்குகிறார்கள் அப்படின்னு வருது. அப்ப அந்த பெண்மணிக்கு சரியான பாடம் புகட்டணும் அப்படின்னும் பொழுது அந்த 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 இளவரசி இருக்காங்களே, அவங்களுடைய ஆட்சியில அந்த பெண்மணியுடைய அரிசு, அவங்களுடைய சிம்மாசனம் மிகப்பெரிய ஒரு பெரிய பிரமிக்கும் வைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு சிம்மாசனம். அப்ப நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்கன்னா, அந்த பெண்மணிக்கு பாடம் புகட்டுவதற்காக அந்த பெண்மணி ஆட்சியில இருக்கக்கூடிய அந்த சிம்மாசனத்தை இங்க கொண்டு வருவது யார் அப்படின்னு சொல்லிட்டு தன் சபையோர்கிட்ட பேசுறாங்க. இவங்களுக்கு எவ்வளவு பெரிய ஆட்சி அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் அப்படின்னு கேட்டா, இவங்களுக்கு அல்லாஹ் வந்து மனிதர்களை கொண்டு படையை கொடுத்திருக்கிறான், பறவைகளை கொண்டு, அதே போன்று ஜின்களை கொண்டு அல்லாஹ் ஜின்களை வசப்படுத்தி கொடுத்திருந்தான். ஜின்கள் இவங்களுடைய உத்தரவுக்கு கீழ்ப்படிந்து செயல்படுவார்கள். அப்படிப்பட்ட ஆட்சி நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அப்ப நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சிம்மாசனத்தை என்னிடம் கொண்டு வருவது யார் அப்படின்னு கேட்கறாங்க. இது அந்த பெண்மணிக்கு பாடம் புகட்டுவதற்காக. அந்த பெண்மணி அல்லாஹ்வை மறந்து நன்றி மறந்து நடக்கிறாள் என்பதை அந்த பெண்மணிக்கு சுட்டி காட்ட வேண்டும் என்பதற்காக, அவளை இங்கு வர வைப்பதற்காக இந்த தூதர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அது கொண்டு வருவது யார் அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப சபையில இருக்கக்கூடிய ஜின்கள்ல ஒரு ஜின் சொல்லுது, இஃப்ரீத் என்கிற ஜின் சொல்லுது, நீங்கள் உட்கார்ந்த இடத்துல இருந்து எழுவதற்குள்ளாக நான் கொண்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லுது. அப்ப இன்னொரு ஜின், வேத ஞானம் கொடுக்கப்பட்ட ஜின் என்று சொல்லப்படுது. அந்த ஜின் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நீங்க கண் சிமிட்டும் நேரத்திற்குள்ளாக அது உங்களுக்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லுது. அவ்வளவு பெரிய சிம்மாசனம், ஒரு பெரிய அளவிற்கு அந்த பெண்மணியுடைய ஆட்சியில அது ஒரு பெரிய பிரமிக்க வைக்கக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரு சிம்மாசனம். அதை கொண்டு வருவதற்கு தனக்கு கீழே இருக்கக்கூடிய ஜின்கள் உடனே கண்மூடி திறப்பதற்குள்ள எடுத்து வரோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல அந்த சிம்மாசனத்தையும் அந்த நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பார்க்கறாங்க. பார்த்த உடனேயே இந்த உத்தரவுக்கு ஜின்கள் செயல்பட்ட உடனேயே அந்த இறை தூதர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஹாதா மின் ஃபதுலி ரப்பி. நம்ம எல்லா இடங்களையும் எழுதி ஒட்டுவோம் பார்த்தீங்களா, நம்முடைய வண்டியில, வீடுகள்ல எல்லா இடத்துலையும் எழுதி ஒட்டுவோம் பாருங்க, ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, இது என் இறைவனின் அருட்கொடை அப்படின்ற வாசகத்தை போடுவோம் பார்த்தீங்களா. இது நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை. இப்படிப்பட்ட ஒரு பெரிய மகத்தான ஆட்சி, இவ்வளவு பெரிய வசதி இந்த உலகத்தில் கொடுக்கப்பட்டதற்கு அவங்க சொல்றாங்க, ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, இது என் இறைவனின் அருட்கொடை. இல்லை எப்லுவனி அஷ்குரு அம் அக்ஃபுரு அப்படின்னு கேட்டா, நான் நன்றி செலுத்துகிறேனா அல்லது நன்றி மறக்கிறேனா என்பதை சோதிப்பதற்காக அல்லாஹ் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, ஒமன் ஷக்கர ஃபஇன்னமா யஷ்குரு லி நஃப்ஸிஹி. அவங்க சேர்த்து சொல்றாங்க, யார் நன்றி செலுத்துகிறார்களோ அவர் தனக்கே நன்றி செலுத்திக் கொள்கிறார். அதே மாதிரி ஒமன் கஃபர, யார் நன்றி மறக்கிறாரோ, ஃபஇன்ன ரப்பி கனியுன் கரீம், என்னுடைய இறைவன் தேவைகளற்றவன், அவன் கண்ணியமிக்கவன்.
எனக்கு அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைக்கு நான் நன்றி செலுத்துறேன், அல்லாஹுக்கு நான் பணிந்து நடக்கிறேன், அவன் சொன்னபடி அந்த செல்வத்தின் மூலமாக நான் இந்த உலகத்தில் செயல்படுகிறேன் அப்படின்னா, அல்லது எந்த அருட்கொடையாக இருக்கட்டும் அதை கொண்டு நான் இந்த உலகத்தில் செயல்படுகிறேன் அப்படின்னா, அதுக்கு தான் அந்த தூதர் சொல்றாங்க, அப்படி நடப்பவர் அல்லாஹ் இந்த உலகத்தில் செய்த அருட்கொடைக்காக நன்றி செலுத்தும் விதமாக இந்த உலகத்தில் ஒருவர் நடக்கிறார் அப்படின்னா அவர் தனக்குத்தான் நன்றி செலுத்திக் கொள்கிறார். நீங்க செய்கிறது அத்தனையுமே உங்களுக்கு தான். அதனால நீங்க நன்றி செலுத்துறதுனால மட்டுமே அல்லாஹுக்கு கண்ணியம் கூடிட போறதில்லை. அவன் என்றென்றும் கண்ணியமானவன் தான். யார் நன்றி மறந்து நடக்கிறாரோ, செல்வம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அகந்தையோடு பெருமையோடு இந்த உலகத்தில் அல்லாஹ் சொன்ன வழிமுறைக்கு மாற்றமாக நடக்கிறாரோ, அதுக்கு தான் சொல்றாங்க அல்லாஹ் தேவைகளற்றவன். அவனுக்கு நீங்க நன்றி மறந்து நடந்தீங்கன்னா அதோடைய நஷ்டத்தை நீங்க தான் சந்திக்க போறீங்க. அதை பெற்றிருக்கக்கூடியவர்கள், அனுபவிக்கக்கூடியவர்கள், அது குறித்து நாளை மறுமை நாளில் அல்லாஹ் விசாரிக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் தான் நாளை அதை அந்த இழப்புக்கு ஆளாக போகிறார்கள் என்கிற ஒரு செய்தியும் ஒரு எச்சரிக்கையும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகின்ற உயர்ந்த பணிவான குணத்தையும் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்துல நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய எந்த அருள் பாக்கியங்களாக இருந்தாலும் சரி, அதை பெற்றிருக்கக்கூடிய நாம் அல்லாஹுக்கு உண்மையான முறையிலே நன்றி செலுத்த வேண்டும். எதை அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ, எந்த அருள் பாக்கியங்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறானோ அதிலிருந்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படி அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு அருட்கொடைகளுக்கும் எண்ணி பார்த்து எண்ணி பார்த்து எண்ணி பார்த்து அவனுக்கு நாம் ஷுக்குர் செய்கின்ற நன்றி செலுத்தக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.